ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. பொதுவாகவே ஆறாம் இடத்துல வந்து பாவ கிரகம் வந்து வைங்களே, அது மிகப்பெரிய அடிமட்டத்தில் உள்ளவர்களை கூட மேல் மட்டத்துக்கு உயர வைக்கக்கூடிய பாக்கியம் இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது. அந்த ஆறாம் இடத்துல வந்து இந்த ராகு பகவான் இருக்கிறதுனால அந்த ஆறாம் இடமே வந்து பார்த்தீங்கன்னா
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையிறது. நம்ம நிகழ்ச்சியில நிறைய ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். அதுக்காக நம்ம நிகழ்ச்சியில Rajayogam doctor K Ram sir அவர்களை வந்து welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ராகு கேது பெயர்ச்சி, அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி மீனம் ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பம் ராசிக்கு பயிற்சியாகிறதா சொல்லப்பட்டிருக்குது. அதே நேரம் அதே நாளையில வந்து ஞானகாரகன் கேது பகவான் அதாவது கன்னி ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கு பயிற்சியாகிறதா சொல்லப்பட்டிருக்குது. இந்த பயிற்சியை எடுக்கும் பொழுது கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு ராகு பகவான் பயிற்சியாகிறாரு. பொதுவாகவே ஆறாம் இடத்துல வந்து பாவ கிரகம் வந்து வைங்களே, அது மிகப்பெரிய அடிமட்டத்தில் உள்ளவர்களை கூட மேல் மட்டத்துக்கு உயர வைக்கக்கூடிய பாக்கியம் இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது. அந்த ஆறாம் இடத்துல வந்து இந்த ராகு பகவான் இருக்கிறதுனால அந்த ஆறாம் இடமே வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி ஸ்தானமாக மாறப்போகுது. அதாவது ருண ரோக சத்துரு ஸ்தானமாக திகழக்கூடிய இந்த ஆறாம் இடம் இந்த ராகு பகவான் ஆறாம் இடத்துக்கு வர்றதுனால அது வந்து சத்துரு ஸ்தானம் அப்படிங்கிறத விட லட்சுமி ஸ்தானமாக பரிணமிக்கப்பட போகுது. அதனால் எந்த பக்கம் பார்த்தாலும் உங்களுக்கு காசு கொட்டக்கூடிய, அதாவது மழை பெய்கிற மாதிரி காசு வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு அருவி கொட்டுற மாதிரி காசு சேரக்கூடிய, கடந்த காலங்களில் குருவி சேர்த்துன மாதிரி சேமிப்பு சேர்த்துற காலங்கள்லாம் போய் அருவி கொட்டுற மாதிரி உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அற்புதமான ஆதாயத்தோடு லாபங்கள் சேரக்கூடிய, காசு பணம் சேரக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாக கொடுப்பார். எல்லா மனுஷாலுமே கஷ்டம் வரும் பொழுது அல்லது கையில் காசு இல்லாத பொழுது அந்த லட்சுமியுடைய கடைக்கன் பார்வை நமக்கு விழுகாதான்னு கேட்போம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் அந்த லட்சுமியுடைய நேரடி பார்வை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய குபேர சம்பத்து குதூகலத்தோடு கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஆறாம் இடத்துல ராகு பகவான் பயிற்சி ஆகிறாரு. ஒரு சில பேர் ஜாதக ரீதியாக இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு அதாவது நிறைய பேர் சந்தோஷப்படுறீங்க. ஒரு சில பேர் மட்டும்தான் ஐயா நீங்கள் சொன்னது நடக்கலை, என்னுடைய வாழ்க்கையில் கஷ்டமாகவே இருந்துகிட்டு இருக்குது, நீங்கள் அதிர்ஷ்டம்னு சொல்லியிருக்கீங்க, எனக்கு எப்போ அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு யதார்த்தமாக கேட்குறீங்க.
நம்ம சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம் சம்மந்தப்பட்ட விஷயமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி சம்மந்தப்பட்ட கோச்சார பலன்கள் தான். ஆனால் உங்களுடைய கரு உருவாகும் போது உங்களுக்கு யோகம் அல்லது தோஷம் இருக்கும் இல்லையா, அது வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கும்போது தான் தெரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி சுய ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு நல்ல நேரம் வந்தது அப்படின்னா நல்ல பலன்கள் அதிகரிக்கும். சுய ஜாதகத்தில் கெட்ட நேரம் வந்ததுன்னா தொட்டதெல்லாம் நட்டமாக தான் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை, இந்த சூட்சுமத்தை தயவு செய்து எல்லோருமே புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ராகு பகவான் நல்லது பண்ணால் கூட விரயஸ்தானத்தில் வந்து கேது பகவான் இருக்கிறதுனால தேவையில்லாத விரயங்களை, இந்த பக்கம் காசு வந்துன்னு வைங்களே, இந்த பக்கம் செலவாகக்கூடிய சூழலை வந்து கேது பகவான் கொடுப்பார். ஒரு பைப்பில் தண்ணி வராமல் இருந்தால் பரவாயில்ல, ஆனால் பைப்பில் வந்து தண்ணி வரும், ஆனால் ஓட்ட பாத்திரத்தில் தண்ணி பிடிச்ச மாதிரி எல்லாமே விரயமாயிட்டு இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தில் கேது பகவான் இருக்கிறாரு. அதனால் ராகு பகவான் கொடுக்கக்கூடிய நன்மைகளை நீங்கள் உண்மையாக சந்திக்கிறதுக்கு, கேது பகவான் கொடுக்கக்கூடிய விரயங்களை கூட நீங்கள் கிரயமாக மாற்றிக்கிறதுக்கு குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது குதூகலமான நன்மைகளை கொடுக்கும்.
சூப்பர் சார். நம்ம கன்னிராசிக்காரர்களுக்கு லக்ஷ்மி வந்தாலும் அது தங்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. நம்ம குலதெய்வ விருட்சம் அவங்களுக்கு தங்கக்கூடிய நன்மைகளை வழங்குமா?
அதாவது குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது இல்லாத ஒரு யோகத்தை கொண்டு வர முடியாது. ஆனால் உங்களுக்கு இருக்கிற யோகத்தை உங்களுக்கு பயன்படக்கூடிய, நிறைய பேர் யோகம் இருந்த கூட தியாகமான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது யதார்த்தம். அந்த மாதிரி தியாகத்துக்கு மேலே மிகப்பெரிய யோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குலதெய்வ விருட்சம் உங்களுக்கு மட்டுமல்ல உங்களுடைய குடும்பத்திற்கே உதவி செய்யும் அப்படிங்கிறது உண்மை.
சூப்பர் சார். நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய அற்புதங்களை நிகழ்த்துது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம ராஜயோகம் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் போன்ற நிகழ்ச்சிகளை தவறாம தினம்தோறும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா லைக் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.